بسم الله الرحمن الرحيم.
கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, ரமலான் மாதம் வந்துவிட்டால் பொதுவாக முஸ்லீம்களிடத்தில் ரெண்டு விதமான சர்ச்சைகள் சச்சரவுகள் ஏற்படுறது. இது வருடா வருடம் ஏற்படுது. இது தீர்வு காண வேண்டிய முஸ்லீம்கள் தீர்வு காண்பதும் இல்லை. என்னிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சிக்கலான பிரச்சனைகள், தீர்க்க முடியாத பிரச்சனைகள் வந்தாலும் மிக எளிதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பிரச்சனை தீர்த்து வச்சிருவாங்க அல்லாஹ்வுடைய புத்தகத்தை வச்சு. ஆனால் இன்னைக்கு முஸ்லீம்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இலகுவாக தீர்க்க வேண்டிய பிரச்சனைகளை கூட ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு ரொம்ப தீர்க்கவே முடியாதது மாதிரி இந்த பிரச்சனைக்கு தீர்வே இஸ்லாத்தில் இல்லை, குரானில் இல்லை அப்படிங்கிற மாதிரி நடவடிக்கையை மேற்கொண்டு வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறோம். அதில் ரெண்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, முதல் பிறை விஷயம். பிறை விஷயத்தில் அடிப்படை அறிவே முஸ்லீம் உலமாக்கள்கிட்டையும் இல்லை, ஆலிம்கள்ட்டையும் இல்லை, பொதுமக்கள்கிட்டையும் இல்லை. இது ஒரு சர்ச்சை. ரெண்டாவது சர்ச்சை என்னன்னு கேட்டால் தராவீஹ் தொழுகை சம்பந்தமான சர்ச்சை. இதெல்லாம் ரமலானுக்கு முன்னாடி பேசி ஒரு தெளிவை ஏற்படுத்தி சமுதாயத்தை அதிகமான நல்லறங்களின் பக்கம் அழைக்கக்கூடிய உலமாக்களுக்கும் தெளிவில்லை, முஸ்லீம்களும் இதுக்கு தயாராக இல்லை. இப்போ இது பார்த்தீங்கன்னா தராவீஹ் தொழுகை சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா ரமலானில் அதிகமான வீடியோக்கள், சர்ச்சைகள், சச்சரவுகள் வந்துகிட்டே இருந்துச்சு. என்ன சச்சரவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சமீபத்தில் சவுதி ஒரு ஃபத்வா வெளியிட்டு இருந்துச்சு. என்ன ஃபத்வா அப்படின்னா, இரவு தொழுகை பார்த்தீங்கன்னா 10+3 தான் இனிமேல் ஹரம் ஷெரீஃபில் நடக்கும் இப்படிங்கிற மாதிரி ஃபத்வா வெளியிட்டிருந்தாங்க. 10+3 அதாவது 13 ரக்காத் தான் தஹஜத் தொழுகை இப்படிங்கிற மாதிரி ஃபத்வா வெளியிட்டிருந்தாங்க. அந்த வெளியிடும் போது என்ன ஆகுது, அதிகமான உலமாக்கள், சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்த உலமாக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது சவுதி சொல்லக்கூடிய ஃபத்வாவில் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, சவுதி சரியான நாடு கிடையாது, சவுதி சொல்லக்கூடிய முடிவெல்லாம் இறுதியான முடிவு கிடையாது இப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஏராளமான உலமாக்கள் பேசியிருந்தாங்க. ஜும்மா மேடைகளிலும் பேசியிருந்தாங்க, யூடியூப்லேயும் பார்த்து நிறைய விஷயங்கள் வந்திருக்குது. அதில் இலங்கையை சார்ந்த ஒரு மௌலவி பேசக்கூடிய ஒரு விஷயத்தை பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, புனிதமான ரமலானுடைய மாதம் வந்தால் அமல்களுக்கு தயாராகுவது போல நம்மிலே தீராத ஒரு பிரச்சனையாக, குழப்பமாக இந்த ரமலானுடைய காலத்தில் தராவீஹுடைய தொழுகை இருக்கிறதா என்ற ஒரு பிரச்சனை அது சமீப காலத்தில் எழுந்தது. பழைய காலந்தொட்டு தராவீஹுடைய ரக்காத்துகள் எத்தனை என்பதிலே ஒரு நீண்ட குழப்பம் இருக்கிறதை நாம் பார்க்கலாம். ஆனால் நாம் உலகம் அறிந்த காலத்திலே இருந்து, சஹாபிகளுடைய காலத்திலே இருந்து 20 ரக்காத்து தராவீஹும் 3 ரக்காத்து வித்திரும் தொழுது வருகிறதை நாம் பார்க்கலாம். இது எங்கிருந்து உருவானது என்று பார்க்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொழுத தொழுகையை சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய காலத்தில் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள், அதே போல தமீமுத்தாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ரெண்டு பேர்களையும் காரிகளையும் ஒன்று சேர்த்து உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் 21 ரக்காத்துகள் அல்லது 23 ரக்காத்துகள், அதுல ரிவாயத்துல கருத்து வேறுபாடு இருக்கிறது. இந்த ரெண்டு பேரையும் ஒன்று வைத்து உண்டாக்கி ஜமாஅத்துடன் மக்களை தொழ வைத்தார்கள் சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். சாயிப் இப்னு யஸீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸன்னஃப் அப்துர் ரஸாக்கில் இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. அதுபோல நிறைய கிரந்தங்களில் பதியப்பட்டிருக்கிறது. இந்த சாயிப் இப்னு யஸீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே இருந்து ஒரு கூட்டமே, ஒரு ஜமாஅத்தே இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். அப்ப இது ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்களை ஒன்று சேர்த்து 21 ரக்காத்து அல்லது 23 ரக்காத்துகளை ஜமாஅத்துடன் தொழ வைத்தார்கள் ரமலானில் என்பது நேரடியான குறிப்பு. எனவே அந்த அடிப்படையில் தான் சஹாபிகள் தொழுத தொழுகையைத்தான் இன்று வரை மக்கள் உலகமெல்லாம், இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான் மட்டுமல்ல, உலகமெல்லாம் இந்த தொழுகையை தான் தொழுது வருகிறார்கள்.
அப்போ இந்த மௌலவி கூட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தொழுததாங்க ஆதாரம் சொல்லலை. அவர் சொல்லக்கூடிய ஆதாரம் என்ன அப்படின்னா, இது உமர் அலி எல்லாம் அவங்க வந்து நடைமுறைப்படுத்தி இருந்தாங்க, உமர் அவங்கள பின்பற்றணும். அப்போ உமர் அலி எல்லாம் அவங்க வந்து 23 ரக்காத்து வந்து தொழுகை நடத்தினாங்க, அல்லது தொழும்படி கட்டளையிட்டாங்க தமிமுத்தாரி அவங்களுக்கு, உபை இப்னு காப் அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை பேசுகிறாரு. ஆனால் இது உண்மையா? இது உமர் அலி எல்லாம் அவங்க வந்து 21 ரக்காத்தும் தொலை சொன்னாங்க, 23 தொலை சொன்னாங்க சொல்லக்கூடிய செய்தி உண்மையா? என்னோட ஆலிம்கள் வந்து பொய் பேசுவதையே பொழப்பா வச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்லக்கூடிய முசன்னப் அப்துல் ரசாக் நூலை சொல்றாரு. ஆனால் உமர் அலி எல்லாம் என்ன கட்டளையிட்டாங்க அப்படிங்கிறத மோத்தா மாலிக்ல பாருங்க, தெளிவான ஹதீஸ்கள் இருக்குது. ஆனால் மோத்தா மாலிக்ல பார்த்தீங்கன்னா உமர் அலி என்ன கட்டளையிட்டாங்க, தமிமுத்தாரி அவங்களுக்கு, உபை இப்னு காப் அலி எல்லாம் அவங்களுக்குலாம் என்ன கட்டளையிட்டாங்கிற செய்தியை வந்து தெளிவாக வந்து பார்க்க முடியும். ஏன்னா நான் மக்கள் கையில் வந்து ஹதீஸ் நூல்கள் இல்லை, அதனால் வந்து பொய் பேசுவதை வந்து வாடிக்கையாக இவங்க வச்சிருக்கிறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிமுறை வந்து தராவிங்கிற தொழுகை முதல்ல கிடையாது. ரமலானுக்கும் சொல்லி தனி தொழுகை கிடையாது. வழக்கமாக தொழக்கூடிய தொழுகை தான் தஹஜ்ஜத் தொழுகை. இதை எல்லாமே அந்த வீடியோவில் வந்து அவர் பேசுகிறார், அந்த இலங்கையை சார்ந்த மௌலவி பேசுகிறார். எல்லாம் நிறைய பொய்யான விஷயங்கள் தான் இருக்குது. அப்போ பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து எப்படி இருந்துச்சு இந்த தஹஜ்ஜத் தொழுகை, எப்படி இருந்துச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வழிமுறையை பார்த்து அபூ ஹுரைரா அவங்க சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ரமலான் மாசத்துல வந்து நின்று வழிபடுவதை வந்து கட்டாயமாக்கல, ஆர்வம் ஊட்டினாங்க. ஏன்னா எல்லா காலகட்டத்திலும் தஹஜ்ஜுத் தொழுகை இருக்குது. குறைஞ்சபட்சம் 7 ரக்காத், அதிகபட்சம் 13 ரக்காத். இது விரிவாக நிறைய வீடியோக்கள் நம்ம பேசியிருக்கிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா அபூ ஹுரைரா அவங்க சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலான்ல அதாவது நின்று வழிபடுவதை வந்து கட்டாயமாக்கல, ஆர்வமூட்டக்கூடியவங்களா இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் நன்மையை நாடி நம்பிக்கையோடும் நன்மையை வந்து எதிர்பார்த்து ரமலானில் நின்று வழிபடுகிறாரோ அவருடைய பாவங்கள் முந்தைய பாவம் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன இப்படி நபி சொன்னாங்க. இது அபூ ஹுரைரா அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணிக்கும் போது இதே நிலையில் தான் நீடிச்சிச்சு. மக்கள் அவங்கவுங்க வீடுகள்லாம் தொழுதாங்க, ஜமாத்தா தொழுவல. அதே மாதிரி அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களது ஆட்சி காலத்திலும் உமர் ரலியல்லாஹு அவங்க ஆட்சி காலத்து ஆரம்ப காலகட்டத்திலும் இதே நிலைதான் இருந்துச்சு இப்படிங்கிற செய்தியை வந்து அபூ ஹுரைரா அவங்க சொல்றாங்க. இது வந்து முவத்தா மாலிக்ல ஹதீஸ் நம்பர் 230 இருக்குது. அதே மாதிரி பார்த்தா இது வந்து முஸ்லீம்ல இருக்குது, திருமதியில் இருக்குது, திருமதியில் 736, நசாயில 2163, பல நூல்கள்ல இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த நடைமுறையை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு வந்து தெளிவாக சுட்டி காட்டுறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து ஒரு சம்பவம் இருக்குது, ஒரு வழிபாடு இருக்குது, ஒரு செய்தி இருக்குது அப்படின்னா அது போதும் முஸ்லீம்களுக்கு நேர்வழி பெறுவதற்கும் சொர்க்கத்துக்கு வந்து போதுமான செய்தி. அப்போ இதையெல்லாம் விட்டுட்டு இவங்க என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு செய்தியை வந்து சொல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து நடைமுறை வேற மாதிரி இருக்க அது வேற மாதிரி காட்டுறாங்க. சஹாபா கூட பேரை பயன்படுத்தி வேற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி செய்திகளை காட்டுறாங்கல்ல, இதை ஒவ்வொன்றா பாருங்க. ரமலான் மாதத்தில் ஒரு தடவை அதாவது அப்துல் ரஹ்மான் இப்னு அப்துல் காரி அப்படிங்கிறவர் சொல்றாரு, நான் ஒரு தடவை உமர் பின் ஹத்தாப் அவங்களோட பள்ளி வாசலுக்கு வந்தேன். அதாவது ஆரம்ப காலகட்டம்ல, இது கடைசியில் பார்த்தீங்கன்னா நடுவில் உமர் அலியின் ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5ஆம் ஆண்டோ ஒரு 6ஆம் ஆண்டோ 7ஆம் ஆண்டோ நடந்த சம்பவம் இது. அப்போ வந்து வரும்போது மக்கள் வந்து அங்கங்கே பல குழுக்களாக பிரிஞ்சிருந்தாங்க. பிரிஞ்சிருக்கும்போது சிலர் தனியாக தொழுதுட்டு இருக்கிறாங்க, சிலர் வந்து சிலரை வந்து பின்பற்றி தொழுதுட்டு இருக்காங்க. அதாவது பலவாறாக இருக்கிறாங்க மக்கள். ஒரு பள்ளி வாசல்ல ஒரு சில பேர் தனியாக தொழுகிறாங்க தஹஜ்ஜத்து, சில பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு இமாமை வந்து நியமனம் பண்ணி அவங்களாவே தொழுகை நடத்துகிறாங்க. இங்கே வந்து அவங்க விருப்பத்தின் அடிப்படையில் தான் இந்த தொழுகை நடக்குது. அப்போ வந்து உமர் அலி அவங்க வந்து சொல்கிறாங்க, இவங்க அத்தனை பேர்த்தையுமே ஒரு இமாமின் கீழ் ஒன்று திரட்டினா நல்லா இருக்குமே, அவங்களுடைய கருத்தை வந்து சொல்கிறாங்க, அவங்களுடைய விருப்பத்தை சொல்கிறாங்க.
கூறிவிட்டு இதில் உறுதியான முடிவெடுத்தார்கள். உடனே முடிவு பண்ணல, அதுக்கப்புறம் ஆலோசனை பண்ணி உறுதியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. பிறகு மக்களை உபை இப்னு கஅப் அவர்களுக்கு பின்னால் திரட்டினார்கள். ஒரு இமாமுக்கு பின்னாடி தொழுவுங்க, நீங்க தொழுவுன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு உங்க ஆர்வத்தின் அடிப்படையில் வந்திருக்கிறீங்க, அப்ப நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு இமாமுக்கு கீழே வந்து பின்னாடி நின்னுங்க அப்படின்னு சொல்லி உபை இப்னு கஅபை வந்து இமாமா நியமனம் பண்றாங்க. அப்போ வந்து மக்கள் வந்து தொழுகிறாங்க. அப்போது உமர்னு சொல்றாங்க, இந்த புதிய ஏற்பாடு நன்றாக இருக்கிறது. இப்போது இரவின் முற்பகுதியில் நின்று வழிபடுவதை விட உறங்கிவிட்டு பின்னர் இரவின் பிற்பகுதியில் வழிபடுவது சிறந்ததாகும். அதாவது ஆரம்ப நேரத்தில் தொழுவதை விட அது இரவின் இறுதி பகுதியில், அதாவது உதாரணத்துக்கு 9 மணிக்கு வந்து தஹஜ்ஜத் தொழுவதை விட இரவின் இறுதி பகுதி, உதாரணத்துக்கு ஒரு 3:30 மணி 4 மணிக்கு எந்திரிச்சு தொழுவது சிறந்தது அப்படின்னு சொல்லி உமர்னு சொல்லிட்டு மக்கள் இரவின் முற்பகுதியில் தொழுது கொண்டிருந்தனர். இரவின் கடைசி நேரத்தில் தொழுவதை குறித்து இவ்வாறு உமர் அலி எல்லாம் சொன்னாங்க. இந்த செய்தி வந்து புகாரில வந்து 2010 இருக்குது. 2010 முவத்தா மாலிக்கில் வந்து 231 இருக்கு. அப்போ வந்து மக்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னா, அழைப்பு கொடுத்து எல்லாம் வாங்கி இன்னைக்கு அழைப்பு கொடுக்குறோம்ல, தராவி தொழுகை வந்து 9 மணிக்கு, இஷா தொழுகை 8:45க்கு, தராவி 9 மணி, இந்த மாதிரி அழைப்பு கொடுக்கப்படல. மக்கள் தங்கள் விருப்பத்தின் அடிப்படையில் தொழுதாங்க, அதை முறைப்படுத்தினாங்க உமர் அலி எல்லாம் அவங்க வந்து. அந்த உமர் அலி எல்லாம் அவங்க வந்து எத்தனை ரெக்காத்தை வந்து தொழ சொல்லபடி கட்டளையிட்டாங்க. இதே இப்போ முவத்தா மாலிக்கில் வருது 232 நம்பரில். உபை இப்னு காப் அவர்களிடமும் தமிமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமும் மக்களுக்கு 11 ரக்காத்துகள் தொலை வைக்கும்படி கட்டளையிட்டார்கள். தெளிவான செய்தி இருக்கா இல்லையா? உமர் ரலியல்லாஹு வந்து 21 தொலை வைக்க சொல்லி சொல்லல, 23 சொல்லல. என்ன சொல்றாங்க? உபை இப்னு காப் ரலியல்லாஹு அவங்களுக்கும் தமிமுத்தாரி ரலியல்லாஹு அவங்களுக்கும் என்ன கட்டளையிடுறாங்கன்னா, மக்களுக்கு 11 ரக்காத்து வந்து தொழும்படி கட்டளையிட்டாங்க. அப்போது தொலை வைப்பவர் 100 வசனங்கள் கொண்ட அத்தியாயங்களாக ஓதுவார். நீண்ட நேரம் நின்று தொலை வைப்பதால் நாங்கள் ஊன்றுகோள்கள் மீது சாய்ந்து கொள்வோம். நாங்கள் அந்த தொழுகையிலிருந்து ஃபஜ்ர் ஆரம்ப நேரத்தில் தவிர வீடு திரும்ப மாட்டோம். அதான் நீளமாக தொழுகை நடத்தியிருக்கிறாங்க. ஒன்று ஃபஸ்ட்டு பார்த்து ரக்காயத்துகளில் வந்து இவங்க சொல்கிறது பொய். இலங்கையை சேர்ந்த மௌலவி ஆகட்டும், இங்கே இந்தியாவில் சேர்ந்த மௌலவிகளாகட்டும், தமிழ்நாட்டை சேர்ந்த மௌலவிகளாகட்டும், நிறைய பேர் இந்த விஷயத்தில் பொய் தான் சொல்கிறாங்க. உமரின் ஆட்சி காலத்தில் 23 ரக்காத்துகள் வந்து தொலை வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி இது உமர் நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. உமர் என்ன சொல்கிறாங்க, 11 ரக்காத் மக்களுக்கு வந்து தொழுகை நடத்துங்கன்னு சொல்லி தமிமுத்தாரி அவங்களுக்கும் உபை இப்னு கஅப் அவங்களுக்கும் கட்டளையிட்டதாக தெளிவான செய்தி இருக்குது. அப்போ இந்த செய்தி பாருங்க, இந்த செய்தி வந்து பைஹக்கியில் இருக்குது, நசையில் குப்ரான்னு இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்தியை தான் போய் சொல்கிறாங்க. உமர் அலியா வந்து 23 ரக்கா தொழப்படி கட்டளையிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து உமர் ஆட்சி காலத்தில் ஆரம்ப நேரத்தில் தொழுகை நடத்தினாலும் முடிக்கிறது எங்கே முடிக்கிறாங்க? ஃபஜ்ருடைய ஆரம்ப நேரம், அதாவது வந்து சகுருடைய உணவுக்கு கடைசி டைமில், அதாவது ஒரு 20 நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் இருக்கும்போது தான் தொழுகை முடிக்கிறாங்க. அப்போ வந்து உமர் அலியெல்லாம் அவங்கள வந்து நாங்கள் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அவர் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தொழுகை எப்படி தொழுகை நடத்துகிறாங்க? தொழுகை வந்து 1 மணி நேரம் 50 நிமிஷம் முடிச்சுக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு நபித்தோழர் பின்பற்றணும்னு முடிவு பண்ணால் அந்த முடிவு கூட சரியாக இருக்கணும்ல. அவங்க எவ்வளோ நேரம் தொழுது இருக்கிறாங்க? 5 மணி நேரம் 6 மணி நேரம் அளவுக்கு தொழுது இருக்கிறாங்க. அப்போ என்னன்னு கேட்டால் தனக்கு சாதகமாக இருந்தால் சில விஷயங்களை பேசுறது, பாதகமாக இருந்தால் நவுந்துட்டு போயிடுறது. அப்போ உபயிபுனு காப் அவங்களுக்கு வந்து கட்டளையிட்டது இதுதான். அப்போ உபயிபுனு காப் அவங்களுக்கு கட்டளையிட்ட விஷயத்தை எல்லாம் மறைச்சிட்டு ஏதோ வந்து 23 ரக்கா தொலை சொன்னாங்க, 21 ரக்கா சொல்ல சொன்னாங்க, இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை பொய் சொல்றது. அதே போல இந்த செய்தி ஆதாரபூர்வமான செய்தி. இது வந்து மௌகூஃப் சஹி. இது அதை மௌகூஃப் அப்படின்னா சஹாபா கூட சம்மந்தப்பட்டது. அதாவது வந்து மர்ஃபு அப்படின்னு சொல்லி சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சம்மந்தப்பட்ட செய்தி அது. இப்போ இதையும் தெரிஞ்சுக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா உமர் அலி அவனுக்கு வந்து நேரடியாக சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து 11 ரக்காத்து தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எதை வந்து கட்டளையிட்டாங்களோ, எதை நடைமுறைப்படுத்தி காட்டினாங்களோ அதை தான் உமர் அலி அவங்க வந்து நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கிறாங்க. அதே பார்த்தீங்கன்னா இது யசீத் பின் ரூமான் அப்படிங்கிற சொல்றாரு, உமர் அவங்களுடைய ஆட்சி காலத்தில் மக்கள் வந்து 23 ரக்காத்துகள் தொழுது கொண்டிருந்தாங்க. உமர் அலினா வந்து சம்பந்தப்பட்ட செய்தி வந்து 11 ரக்காத்து. இந்த செய்தி பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து தொழுதுட்டு இருந்தாங்க. ஏன்னா ஆதாரம் காட்டுவாங்க உலமாக்கள். பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சாதகமாக இருக்குது, அவங்களுக்கு வந்து எந்த செய்தி வந்து சாதகமாக இருக்குதோ அதை வந்து ஆதாரமாக காட்டுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்தி ஆதாரமாக காட்டுவாங்க. அதாவது வந்து உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்தில் மக்கள் ரமலானில் அதாவது 23 ரக்காத்துகள் தொழுது கொண்டிருந்தாங்க. மக்கள் தொழுததுக்கு உமர் பொறுப்பா? எங்கேயோ ஒரு மூலையில் தொழுதுட்டு இருந்திருக்கலாம். உமர் அலி நேரடியாக வந்து உபை இப்னு காப் அவங்களுக்கும் தமிமுத்தாரி அவங்களுக்கும் 11 ரக்காத்துகள் வந்து தொழுகை நடத்தும்படி கட்டளையிட்ட செய்தி ஆதாரபூர்வமானது. இந்த செய்தி கண்டுக்க மாட்டாங்க. கண்டுக்காம இந்த செய்தி எடுத்து காமிச்சு பார்த்தீங்களா, இதை முவத்தா மாலிக்கில் இருக்கு பாருங்க, ஹதீஸ் நம்பர் 623 இருக்கு பாருங்க அப்படிங்குவாங்க. இந்த செய்தி பார்த்தீங்கன்னா இது மௌகூஃப், சஹாபாக்கள் சம்பந்தப்பட்ட செய்தி. இந்த செய்தியை வந்து நிராகரிக்கத்தக்கது, முன்கர். இந்த செய்தி வந்து நிராகரிக்கத்தக்க முன்கர். இந்த செய்தியை வந்து நிறைய நூல்கள், அதாவது வந்து பைய கிளியும் இருக்கு, சில நூல்கள் இருக்குது. இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செய்தி இது. ஏன்னா ஆதாரபூர்வமான செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறை என்ன காட்டுது அப்படின்னா, 13 ரக்காத்துகள் அதிகபட்சம், குறைஞ்சபட்சம் 7 ரக்காத்துகள். இது தெளிவான செய்தி இருக்குது. நபிமொழிக்கு ஏற்றவாறு தான் வந்து நபி வழிக்கு ஏற்றவாறு தான் உமர் அலி அவங்க வந்து 11 ரக்கா தொழுது நடத்தி இருக்கிறாங்க. அதாவது தொழும்படி கட்டளையிட்டு இருக்கிறாங்க உபை இப்னு காப் அவங்களுக்கும் தமிமுத்தாரி அவங்களுக்கும். அப்போ இந்த செய்தியெல்லாம் வந்து மறைச்சிட்டு தான் உலமாக்கள் வந்து இந்த மாதிரி உமர் அலி வந்து சொன்னாங்க, அதை வந்து மறுக்கிறாங்க இவங்க, உமர் அலி ஏற்றுக்கிறது இல்லை, உமர் அவங்களுக்கு மதிப்பு தரதில்லை, இப்படிங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் கொண்டு வர்றது. அப்போ உமர் அலி எல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயத்த சொல்கிறாங்கல்ல, அதாவது வந்து உமர் எல்லாம் வந்து தான் வந்து 23 ரக்காத்து கட்டளையிட்டாங்க, 21 ரக்காத்து கட்டளையிட்டு சொல்கிறாங்கல்ல. அப்போ தராவி தொழுகை இருக்குதுல்ல, இந்த நடைமுறை அத்தனையுமே இன்னைக்கு நடைமுறையில் இருக்குதுல்ல, இது அத்தனையுமே உமர் அலி அவங்க தான் கற்றுக் கொடுத்தாங்களா? 4 ரக்காத்துக்கு வந்து ஒரு தடவை தஸ்பீ ஓதுறது, இந்த மாதிரி நடவடிக்கை உமர் கற்றுக் கொடுத்தாங்களா? துவா செய்கிறது, கூட்டு துவாக்கள் செய்கிறது, அதே அபூபக்கர் சித்திக் அவங்களை வந்து உயர்த்தி வந்து சில விஷயங்கள் வந்து செய்கிறது, உமர் அலி அவங்கள வந்து உயர்த்தி சில விஷயங்கள் வந்து செய்கிறது, இந்த மாதிரி அலி ரலியா இந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து உமர் அலி வந்து கற்றுக் கொடுத்தாங்களா? கற்றுக் கொடுக்கலையே. இது எல்லாம் பின்னாடி வந்தவங்க வந்து ஒவ்வொன்றா வந்து இடைச்சொற்கள் பண்ணுறாங்க. இதுக்கும் உமர் அலி அவங்களுக்கு என்ன தொடர்பு இருக்குது, என்ன சம்பந்தம் இருக்குது? ஒன்றுமே இல்லை. அப்போ வந்து நபி வழியில் வந்து தெளிவான ஆதாரங்கள் இருக்குது. அந்த ஆதாரத்தில் தூக்கி போட்டு உமர் அலி அவங்க வந்து ஆதாரமாக காட்டுறது. அந்த உமர் அலியில் அவங்க கூட வந்து இப்படி தானே கட்டளையிட்டு இருக்கிறாங்க. ஏன் மார்க்கத்தை மறைக்கிறீங்க? அப்போ உங்களுடைய சொந்த லாபத்திற்காக நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, அந்த முடிவுக்கு தக்கவாறு மக்களை வந்து வளைக்கிறீங்களே, திரிக்கிறீங்களே, இதெல்லாம் என்ன வேலை இதெல்லாம்? அப்போ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தராவி தொழுகைகளை பாருங்க, உமர் அலியெல்லாம் அவங்க ஏற்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உமர் அலி இப்படி தானே ஏற்படுத்தினாங்க, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஆதாரம் காட்டணும். உபை இப்னு காப் அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் கூலி கொடுத்தாங்களா? தமிமுத்தாரி அவங்களுக்கு வந்து கூலி கொடுத்தாங்களா? ஒரு மாதம் தொழுகை நடத்தி இருக்கிறீங்க, இந்தாங்க இத்தனை திரகம் பிடிச்சிக்கங்க, இத்தனை தீனார் பிடிச்சிக்கங்க இப்படின்னு சொல்லி ஏதாச்சும் வந்து சன்மானம் கொடுத்தாங்களா? ஏதாச்சும் ஊதியம் கொடுத்தாங்களா? எதுவுமே இல்லையே. அப்போ ஒரு சாதகமாக இருக்கிற மாதிரி ஒரு செய்தியை வந்து முவத்தா மாலிக்கில் எடுத்துக்க வேண்டியது, முசன்னஃப் அப்துல் ரசாக் அப்படிங்க வேண்டியது, முசன்னஃப் இப்னு அபிஷைபா அப்படிங்க வேண்டியது. இதில் மக்கள் தான் பார்க்கறது இல்லை, அந்த நம்பிக்கையில தான் வந்து அடிச்சு விடுறது. அப்போ வந்து உபை இப்னு காப் அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கூலி வாங்கிட்டு இருந்தாங்களா? இன்னைக்கு தராவிக்கு என்ன பண்ணுறோம்? வெளியூர்லேருந்து வந்து ஹாஃபில்ல கூப்பிட வேண்டியது, அவங்களுக்கு மாதத்துக்கு வந்து 25,000 30,000 கூலி தர வேண்டியது. அப்போ இந்த மாதிரி தான் உமரின் ஆட்சி காலத்தில் இருந்துச்சா? உமர் அலியும் இதை நடைமுறைப்படுத்தினாங்களா? இதுக்கெல்லாம் எந்த பதிலும் தர மாட்டாங்க. வெவ்வேறு கோணங்களில் வந்து பேசிட்டு போவாங்களே தவிர இவங்கள்ட்ட எந்த நியாயமான பதிலும் இருக்காது. இவங்க கிட்ட வந்து குரானையும் பின்பற்ற மாட்டாங்க, இந்த மௌலவிகள் ஹதீஸையும் பின்பற்ற மாட்டாங்க, மதகபையும் பின்பற்ற மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் இவங்களுக்கு வந்து வருமானம் மட்டும்தான் குறிக்கோள், உலக ஆதாயம் மட்டும்தான் குறிக்கோள். இதுக்காக தான் வந்து இபாதத்துக்களை செய்கிறாங்க. இதே வந்து மதகப் நூலில் என்ன இருக்குன்னு பாருங்க. அதாவது வந்து மார்க்க சட்டங்கள் தெளிவான தீர்ப்புன்னு சொல்லி சுன்னத் வல் ஜமாத்தை சார்ந்த மௌலவிகள் மொழிபெயர்த்தது தான். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அது கூலி வாங்குற சம்பந்தமாக, இந்த தராவிக் தொழுகை சம்பந்தம் நிறைய விஷயங்கள் அதில் வந்து ஃபத்வா கொடுக்குறாங்க. அதில் கொடுக்கும்போது தராவியில் குரானை ஓதுவதற்கு கூலி அப்படிங்கிற ஒரு டைட்டில் போட்டு எழுதுறாங்க. தராவியில் குரானை ஓதும் ஹாஃபில் பணம் கேட்பதும் அவர்களுக்கு ஊதியம் கொடுப்பதும் இரண்டுமே மார்க்கத்தில் விலக்கப்பட்ட ஹராமான செயலாகும். இவ்வாறு செய்யும் போது குரானை ஓதிய குரானை கேட்ட இரு தரப்பாருக்கும் நன்மைக்கு பதிலாக பாவமே ஏற்படும். சுன்னத் ஜமாத் புக்கு இது, ஏதோ தௌஹீத் ஜமாத் புக்கு, இது வந்து அவங்க புக்கு, வஹாபி புக்கு, இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை பேசி திசை திருப்ப வேண்டாம். சுன்னத் ஜமாத்தை சார்ந்தவங்களுடைய புக்கு தான் அது. இந்த புக்கில் வந்து அவங்க சொல்லிட்டு இந்த கருத்து வந்து எதில் இருக்குது அப்படின்னா, ஷாமி அப்படிங்கிற நூலில் பாகம் 6 பக்கம் வந்து 56, ஃபத்தாவா ரஷீதியால வந்து பாகம் வந்து 1 பக்கம் 392, அது ஃபத்தாவா மஹமூதியால பாகம் 7 பக்கம் 515, அதே அஹ்சனுல் ஃபத்துவா பாகம் 7 பக்கம் 171, ஜவாஹிருல் ஃபிக்ஹ் பாகம் 1 பக்கம் 382. அப்போ தராவி தொழுகை ஆஃபில்களுக்கு பண நிர்ணயம் செய்யப்படாத நிலையில் தான் வந்து வழங்கப்படும். இவங்களும் வந்து பொய் சொல்கிறாங்க. இவங்களும் சுன்னத் ஜமாத்தை சார்ந்தவங்க தானே. இவங்களுக்கு கீழே என்ன எழுதுறாங்கன்னா, ஆஃபில்கள் வந்து நிர்ணயம் செய்யப்படாத நிலையில தான் பணத்தை வாங்குறாங்களாமா. இந்த ஆஃபில்களும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை எடுத்துக்குமே, ஆஃபில்கள் வந்து எனக்கு இவ்வளோ கொடுத்துருங்கன்னு சொல்லி கேட்கறது இல்லை அப்படிங்கிற கருத்தை வந்து சொல்கிறாங்க. இதனை வழங்கப்படாத சூழ்நிலையில் ஆஃபிலிடமிருந்து எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லையெனில் வழங்கப்படும் தொகை கூலியாகாது. எனவே இம்முறையில் கொடுக்கப்படும் தொகை ஆகுமானதாகும் சொல்லி கிஃபாயத்துல் முஃப்தி பாகம் 3 பக்கம் வந்து 350 இதுக்கு ஒரு பதிலை கொடுத்துட்றாங்க. இவங்க சொந்தமாக கொடுக்கல, இது வந்து இன்னொரு புக்கில் இருக்குன்னு சொல்லி இவங்க கொடுக்குறாங்க. அதாவது வந்து ஆஃபீல்கள் வந்து எதுவும் எதிர்பார்க்காம தான் வராங்க. அவங்க எதிர்பார்க்காத நிலையில் நம்ம கொடுத்தோம்னா அது கூலியாகாது, இது பிரச்சனை இல்லை, இது ஆகுமானதாகும் சொல்லி கிஃபாயத்துல் முஃப்தியில் எழுதப்பட்டதை எதையும் சுட்டி காட்டுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மதஹப் நூல்லையே வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. கூலி வந்து கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு நன்மைக்கு பதிலாக பாவம் தான் ஏற்படும் இப்படிங்கிற கருத்தை வந்து தான் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஹதியா என்ற மாற்று பெயரை உபயோகித்தாலும் கூட அதை ஊதியமாகவே கருதப்படுகிறது. ஹதியான்னு சொல்லி கொடுத்துடலாம், நம்ம சம்பளம் சொல்லி கொடுக்க வேண்டாம், ஹதியான்னு சொல்லி கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்துக்கு இவங்க பதில் கொடுத்துருக்குறாங்க. அதாவது வந்து ஹதியான்னு சொல்லி மாற்று பேரை பயன்படுத்தி நீங்கள் கொடுத்தாலும் காசு கொடுத்தாலும் அதுவும் சம்பளம் தான். காரணம், தொலை வைக்கும் ஹாஃபில்கள் தங்களுக்கு ஏதாவது கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையின் மீதே தொலை வைக்கிறார்கள். பணம் கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் ஹாஃபில்கள் வந்து தொழுகை நடத்துகிறாங்க இப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு மக்களும் ஆஃபில்கள் ஊருக்கு போகும்போது ஏதாவது கொடுத்து அனுப்ப வேண்டும் என்ற கட்டாய கொள்கையில் இருக்கிறார்கள். இப்படி இருவருமே கொடுக்கல் வாங்கலில் பரஸ்பர நம்பிக்கையுடன் உறுதியுடன் இருப்பதால் ஹதியா என்ற பெயரில் வாங்குவதும் கொடுப்பதும் கூடாது. இது வந்து ஷாமில வந்து பாகம் 6 பக்கம் 55, ஃபதாவா தாருல் உலூம்ல பாகம் 4 பக்கம் 263. அப்போ இந்த செய்தியும் வந்து அவங்க மேற்கோள் காட்டுறாங்க. என்ன மேற்கோள் காட்டுறாங்க? அதாவது ஹதியான்னு சொல்லி மாற்று பேரை பயன்படுத்தி நீங்கள் வழங்கக்கூடிய ஊதியம் வந்து பார்த்தீங்கன்னா அதை பணம் ஊதியம் தான், இதுவும் கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ இன்னைக்கு எந்த ஹாஃபில் வந்து நிர்ணயம் பண்ணாமல் தராவீஹ் தொழுகை நடத்துகிறாங்க. அப்போ தராவீஹ் தொழுகை நடத்துவது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சம்பளத்துக்காக தான், கூலிக்காக தான், பணத்தை எதிர்பார்த்து தான், பொருளை எதிர்பார்த்து தான். இது மறுக்க முடியாது. அப்போ வந்து குர்ஆன் ஹதீஸில் வந்து தெளிவான ஒரு சட்டம் இருக்குது, அந்த சட்டத்துக்கும் மதிப்பு தரதில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மதஹபுலையும் வந்து இவங்களுடைய கருத்துக்கு எதிராக இருக்குது, இவங்க நடவடிக்கைக்கு எதிராக வந்து ஒரு ஃபத்துவா இருக்குன்னா அந்த ஃபத்துவாவை கண்டுகொள்வதில்லை. அப்போ உங்க நிலைப்பாடு என்னன்னு கேட்டால் மக்களை வந்து நேரான பாதைக்கு அழைச்சி சரியான வழிபாட்டை காட்டி இதுதான் நபி வழி, இதன் அடிப்படையில் செயல்படுங்க, போதுமானது. தராவீஹ் தொழுகைன்னு சொல்லி தனியான தொழுகையெல்லாம் இல்லை, ரமலானுக்குன்னு சொல்லி தனியான தொழுகையெல்லாம் கிடையாது. எல்லா காலகட்டத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தஹஜ்ஜத் தொழுது இருக்கிறாங்க, அதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து வலியுறுத்தி இருக்கிறாங்க ரமலான்ல. இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் மறைச்சிட்டு இதை ரமலானுக்கு கொஞ்சம் விசேஷமான தொழுகை இருக்கிறத மாதிரி காட்டி இந்த மாதிரி மோசடித்தனமான வாதங்களை வச்சு மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. மக்களும் ஏமாறுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. மக்களுக்கு எவ்வளோதான் நம்ம வந்து அவங்க வந்து விருப்பப்பட்டாலும் சரி விருப்பப்படலாலும் சரி நம்ம செய்திகளை சரியான செய்திகளை சொன்னாலும் காது கொடுத்து கேட்பது கூட கிடையாது, விருப்பமும் இல்லை, தயாராகவும் இல்லை. ஆலி மூலமாக்கள் என்ன சொன்னாலும் அது போதுமானது இப்படிங்கிற அடிப்படையில் வந்து தன்னோட வாழ்க்கையை வந்து அப்படியே வந்து ஏதோ ஒரு வகை நகர்த்திட்டு இருக்கிறாங்க. இது மறுமையில் வந்து வெற்றி பெறக்கூடிய மக்களாக நம்ம இருக்க முடியாது. ஏன்னா நபி வழியில் தெளிவான ஆதாரம் இருக்குது. 8+3 இருக்குது, 10+3 இருக்குது, 12+1 இருக்குது. இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தஹஜ்ஜத் தொழுகையை வந்து பல விதமாக தொழுதுருக்கிறாங்க. இந்த ஆதாரத்தை எல்லாம் தூக்கி போட்டுட்டு பின்னுக்கு தள்ளிட்டு இந்த உலமா சொன்னாரு அவங்களுக்கு தெரியாதா இப்படிங்கிற மாதிரியான விஷயம் செயல்பட்டோம்னா நாம் உண்மையிலுமே வந்து நேர்வழி பெற்ற மக்களாக இருக்க முடியுமாங்கிறத கவனித்து இனி வரக்கூடிய காலகட்டங்களையாவது, இது ரமலானுக்குரிய விஷயம் மட்டும் இல்லையே, கல்வியை கற்றுக்கொள்வது எல்லா காலகட்டத்திலும் முஸ்லீம் மீது கடமை. அப்போ இது முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு அது தெரிஞ்சதன் அடிப்படையில், அதாவது ஹதீஸில் என்ன இருக்குதோ அந்த அடிப்படையில் செயல்படக்கூடிய மக்களாக நாம் இருக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.